குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நெக்ஸ்ட் ஜென் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சித்திரை மாதத்திலிருந்து, இந்த வருடம் சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரை இருக்கக்கூடிய ஒரு வருட முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி முழுவதுமாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கிறது விசுவாவசு வருடம். அறுபது தமிழ் வருடங்கள்ல முப்பத்தி ஒன்பதாவது வருடம் இந்த வருடம். இந்த வருடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வருடத்தோட சிறப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த வருடத்தை பொறுத்த வகையில நிறைய திருமணங்கள், அப்படி சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்க இருக்குது. காதல் திருமணங்கள் கைகூடும் வகையில இருக்குது. அரசு திட்டங்கள் அப்படிங்கிறது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்ப ஆதாயம் தரும் வகையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகப்படியான வளர்ச்சி ஏற்படக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள் தான் அதிகமாக டெவலப் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த வருடத்தில் நிறையவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நல்ல மழை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, விவசாயம் செழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தானிய உற்பத்திகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னாக்க உணவு பஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுவதுமாக நிறைவடையக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வருடம். மக்கள் எல்லோருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பற்றாக்குறை இல்லாத அளவுக்கு பணம் அதிகப்படியாக புழக்கம் இருக்கும். சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வருடத்துல மக்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக தங்கம், வெள்ளி ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் விலை ஏற்றம் அதிகரிக்க போகுது. அதே போல விற்பனையும் அதிகரிக்க போகுது. மக்கள் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த விஷயத்துல அதிகமாகவே இருக்குது. ஆட்சி மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் பதவி மாற்றங்கள் நடக்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இந்த வருடத்தோட மிகவும் முக்கியமான சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடத்தோட முக்கியமான சிறப்பே பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி தரும் விஷயங்கள், மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அதிகரிக்கக்கூடிய விஷயமாகவும் கொண்டாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னாக்க ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடத்திலே இருக்குது. குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல தான் பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே பெயர்ச்சி ஆயிட்டார். அடுத்து பார்த்தோம்னாக்க ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சி எல்லாமே இந்த வருடத்திலேயே அமைந்திருக்குது. அப்ப இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்க இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் புரட்டி போட்டது மாதிரி ஒவ்வொரு பலன்கள் அப்படிங்கிறது கோச்சார பலன்கள் மாறுபடக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்குது. அப்ப என்ன விதமான பலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த வழிபாடுகள் செஞ்சுக்கணும், அது மட்டும் இல்லாமல் எதில் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகம் என்ன சொல்லுது, கோச்சார பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு வருட பலன் சித்திரையிலிருந்து பங்குனி மாதம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற ஒரு சிறப்பு நிகழ்வோட பார்க்கலாம். ஆயுள்காரகனை ஆட்சி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல் பங்குனி வரை எப்படி இருக்க போகுது, கிரக நிலைகள் எப்படி இருக்கு, என்ன மாற்றம் என்ன முன்னேற்றம் அப்படிங்கிறத பார்க்கையில இப்போ கிரகங்கள் அமர்வுகள் எப்படி இருக்கு அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா, உங்களுடைய ராசியில இருந்து வந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டார். அதே போல உங்க ராசியில் இரண்டாம் இடத்தில் இருந்து வந்த ராகு ராசியிலே வந்து அமர்ந்தாச்சு. ஏழாம் இடத்துல கேது, அடுத்து குரு பகவான் நான்காம் இடத்துல இருந்தவர் ஐந்தாம் இடம். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு இந்த வருஷம் உங்களை ஒன்பதாவது பார்வை சிறப்பு பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார். இதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு ஹைலைட்டான ஒரு நல்ல விஷயம். அப்ப கடந்த வருடம் எப்படி இருந்தது, இந்த வருடம் எப்படி இருக்கும்? கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா எதையும் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒரு பண்பும் ஒரு பொறுப்பாக செயல்படுறது அப்படிங்கிறதும் குடும்பத்திற்கான உழைப்பை செலுத்துறதும் நிர்வாகத்திறன் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உண்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எதையும் நேர்த்தியாக தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுறது, மோட்டிவேஷனல், மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு. உழைப்பை மூலதனமாக கொண்டவர்கள் எப்போதுமே உழைப்பு சார்ந்த விஷயத்திலையும் லாபம் சார்ந்த விஷயத்திலையும் அதிக அக்கறை எடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னா, ஜென்மச்சனியாக இருந்து சனி பகவான் படாத பாடுபடுத்திட்டார். ஒரு பக்கம் மருத்துவ செலவு, உடம்புக்கே சரியில்லை, இன்னொரு பக்கம் தொழில் எந்த வேலையும் நடக்கலை. கடந்த ரெண்டரை வருஷமாக மிகப்பெரிய நஷ்டம்.
என்ன மாதிரி நஷ்டம் அப்படின்னா, பல பேருக்கு வேலை இல்லை, போகிற இடத்துல வேலையும் செய்ய முடியலை, வேலையில் நெருக்கடி, தொழில் சரியாக அமையலை, தொழிலில் வருமானம் பத்தலை, பற்றாக்குறை வருமானம், கடன் பிரச்சனை அதிகமாயிருச்சு, நண்பர்களால் பிரச்சனை, நண்பர்கள் எதிரியானது, கூட்டு தொழிலெலாம் விலகி போனது, பார்ட்னர்ஷிப்பெல்லாம் பிரிஞ்சு போனது, அதனால் நஷ்டம், இப்படின்னு பல்வேறு விஷயங்களை சந்திச்சாச்சு. குறிப்பாக கணவன் மனைவி வாக்குவாதத்தால் மனஸ்தாபம், அடிக்கடி சண்டை வர்றது, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், தனக்கு வயது மூத்தவர்களால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் அப்படின்னு ரொம்ப நெருக்கடியை சந்திச்சாச்சு. குறிப்பாக மனமும் சரியில்லை, உடலும் சரியில்லை. மனம் சொல்கிறது மாதிரி உடம்பு நடந்துக்கலை, உடம்பு சொல்கிறது மாதிரி மனசு நடந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ரொம்ப சிரமத்தை அனுபவிச்சாச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. இப்போ இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு செல்லும் வகையில் உங்களோட தன்னம்பிக்கையே இழந்துட்டீங்க. ஆனால் இனிய அந்த தன்னம்பிக்கை இழந்த தன்னம்பிக்கையை திரும்ப கொண்டு வந்துடுவீங்க. ரொம்ப அற்புதமான கிரக மாற்றம் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஜென்மச்சனி விலகிருச்சு. ஜென்மச்சனி பகவான் விலகிட்டார். அது மிகப்பெரிய வெற்றி. இனிமே நீங்கள் நினச்சதை செய்யலாம், தடை இல்லை. மனம் உடல் சார்ந்த பிரச்சனை இல்லை, ரொம்ப தெளிவாயிருச்சு, அழகாக கிளாரிட்டி கிடச்சிருச்சு. அடுத்து வேலை அமைப்பு, நினச்ச மாதிரி வேலை கிடைக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த உத்தியோகம், எதிர்பார்த்த சம்பளத்தில் நினச்ச இடத்துல வேலை கிடைக்க போகுது. அடுத்து வியாபாரம் செழிக்க போகுது. ஏன்னா ராகு பகவான் ராசியிலே வந்து அமைகிறார். வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. அதே நேரத்தில் குரு பகவானும் உங்களுடைய ராசியை பார்க்கறது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தையும் பார்க்குறார், அவருடைய இடத்தை பார்க்குறார். எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறப் போகுது. தொழில் செய்யணும்னு ஆசையா தாராளமாக செய்யுங்க. வெளிநாடு போகணும்னு ஆசையா தாராளமாக செய்யுங்க. கவர்மெண்ட் ஜாபுக்கு எக்ஸாம் எழுதணுமா துணிச்சலாக எழுதுங்க. போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கணுமா ஜெயிக்கலாம், சூப்பராக ஜெயிக்கலாம். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு லாட்ரி டிக்கெட் யோகம் வரணுமா? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ரெண்டு பதினொன்று தசாபுத்திகள் நடக்குதா? லாபம் வரக்கூடிய அமைப்பு, ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்புகள் நடக்குதா? எதிர்பாராத மாற்றம், முன்னேற்றம், அதிர்ஷ்டம், அது சார்ந்த தசாபுத்தி அமைப்புகள் நடக்குதான்னு பார்த்துக்கிட்டு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக லாட்டரி டிக்கெட் ஜாக்பாட் யோகங்கள்லாம் அந்த காலத்தில் அடிக்கும். ஏன்னா குரு பார்க்கிறார். குரு அப்படிங்கிறது கோடி கோடிகளை குவிக்கக்கூடியவர், கோடீஸ்வர யோகத்தை வழங்கக்கூடியவர்.
எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கக்கூடியவர். அவர் பார்வை பட்டாலே போதும், அனைத்தும் புனிதப்படும். சகல விதமான நன்மைகளும் கொடுப்பார். அவரே உங்களை பார்க்குறார். குலதெய்வ அனுக்கிரகம் ஃபுல்லாக இருக்குது. தெய்வமே துணைக்கு நிற்கிது. அனைத்து விதமான லாபங்களும் இந்த காலத்தில் உங்களுக்கு உண்டு. இழந்த அனைத்தையும் பல மடங்கு பெற்றலாம். பல மடங்கு பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ கோச்சார கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது உங்களுக்கு. சாதிக்க வேண்டிய காலம் இது. சாதனை செய்யக்கூடிய காலம். நல்லா சாதிக்கலாம். அனைத்து விஷயத்திலையும் சாதிக்கலாம். விவசாயத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல மகசூல், லாபம் பெருகும். அடுத்து டெக்ஸ்டைல் துறையில் இருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, இடம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, வீடு வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க, ஆம், அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அனைவருக்குமே மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. கூட வேலை பார்க்குறவங்களால உயர்வு ஏற்பட போகுது. நல்ல அற்புதமான காலகட்டம், சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். எந்த ஒரு செயலையும் தலைமை தாங்கி நடத்தி வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, வருமானம் உயர்வு, அது மட்டும் இல்லாமல் சேமிப்பு அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செய்ய போகிறீங்க. திருமண காரியங்கள், சுபகாரியங்கள் நடந்தேறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்குது. ஓவராலாக இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு கும்பராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய, யோகத்தை தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.